Hello guys, welcome back to world of Minecraft மாமி. இது வந்து ஒரு சின்ன எடிட்டட் வீடியோ. இதில் வந்து எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் வந்து வரும். இது ஜஸ்ட் ஃபார் ஃபன்.
எட்ரா விட்டியா எட்ரா கொளுத்துறா புடிச்சா அந்த டாடா சீக்கிரம் முட்டான் பண்றான் அவனை புறான் வேகமா ஓட்டுறான். இந்த குச்சிக்காரி மோனும் எவனுமே நம்மள மித்த. அட முட்டா புண்டோலா நொர தள்ளுதுடா எனக்கு இல்ல கேன புண்டோலா ரெண்டு பேரும் ஏறிக்கிட்டு சாவு அடிக்கிறீங்கடா அண்ணா. மனமாப்பா அலே கருப்பா அவன் கொட்டை போறான்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஐயோ போச்சே போச்சே.
மறுபடியும் முதல்ல இருந்தா
ஆ ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு. ஆ ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு. ஒச்சக்கல்ல உண்ட கள்ளப்பருப்பு ஃபீவர் வந்தா குடி சிறப்பு. மைக்க பொடி மகனா செருப்பாலடி மூக்குல மூக்கு பொடி மூலில எரிட நடி. நான் இப்போ
தெரியுது தெரியுது. சுபாஷே தம்பி, சுபாஷே மச்சான், சுபாஷே சுபாஷே விட்டு போயிட்டியடா.
நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், இப்படி தட்டி விட்டுட்டு இப்படி ஓடியாந்துருவேன்.
அவன் எதுக்குடா என்னைய வெட்டுறான்?
பின்ன ஒரு பொண்ணுகிட்ட நான் லவ் சொன்னா வெட்டாம என்ன பண்ணுவாரு?
அதுக்கு ஒன்னே இல்ல வெட்டுறது, என்ன எதுக்கு வெட்டுறான்?